தொடர் மழை காரணமாக தென்பெண்ணை ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் கரையோர மாவட்டங்களுக்கு வெள்ள ஆபத்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கர்நாடக மாநில தென்பெண்ணை ஆற்றின் நீர்பிடிப்பு பகுதிகளில் கடந்த சில நாட்களாக பெய்து வரும் கனமழை காரணமாக ஓசூர் கெலவரப்பள்ளி அணைக்கு வினாடிக்கு 1000 கன அடிக்கும் கூடுதலாக நீர் வந்து கொண்டிருக்கிறது. அணையில் இருந்து வினாடிக்கு 1449 கன அடி நீர் வெளியேற்றப்படுவதால் தென்பெண்ணை ஆற்றில் ரசாயன நுரையை கக்கியபடி வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. மேலும் அப்பகுதியில் உள்ள தரைப்பாலத்தையும் நுரைகள் மூழ்கடித்துள்ளதால் ஊர்தி ஓட்டிகள் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். மேலும் ஆற்றங்கரையோர கிராமங்களுக்கு வெள்ள ஆபத்து எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. இதேபோல் கிருஷ்ணகிரி KRB அணையில் இருந்தும் தென்பெண்ணை ஆற்றில் 4000 கன அடி நீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. இதனால் வெள்ளம் கரை புரள்வதால் கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை ஆகிய 3 மாவட்ட கரையோர மக்களுக்கு வெள்ள ஆபத்து விடுக்கப்பட்டுள்ளது. இதேபோல் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் மழையால் மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து 9683 கன அடியாக அதிகரித்துள்ளது. இதன் காரணமாக 2 மாதங்களுக்கு பிறகு நீர்மட்டம் 109 அடியை கடந்துள்ளது. இந்த நிலையில் மேட்டூர் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்து வரும் கனமழையால் அங்குள்ள ஆழ்துளை கிணறுகள் நிரம்பி வழிகின்றன. வெளியேறும் தண்ணீர் தோட்டத்திற்குள் வெள்ளமாக பாய்ந்தோடுகிறது. இதனிடையே விருதுநகர் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்த கனமழையால் சதுரகிரி கோவிலுக்கு செல்லும் வழியில் உள்ள ஓடைகளில் தண்ணீர் ஆர்ப்பரித்து செல்கிறது. இதேபோல் தென்காசி மாவட்டத்தில் பெய்த மழையால் குற்றாலம் பேரருவியில் திடீரென நீர்வரத்து அதிகரித்ததால் பாதுகாப்பு கருதி குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டது. சிறிது நேரத்தில் நீர்வரத்து சீரானதை அடுத்து சுற்றுலா பயணிகள் நீராட அனுமதி வழங்கப்பட்டது.